தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அதில் மோஸ்ட் காமன் என்ன, ப்ளீடிங் எக்குத்தப்பாக வரும். ஏன்னா உடம்புல ரெண்டே ரெண்டு ஸ்ட்ரக்சர் தான் ரத்த ஓட்டம் நிறையா இருக்கிறது. ஒன்று தைராய்டு, ரெண்டாவது லிவர். எங்கே தொட்டாலும் பிச்சுக்கிட்டு அடிக்கும். ஸோ சர்ஜரி பண்ணுறப்ப பிளட் லாஸ் வரலாம், ஹெமரேஜின்னு வரலாம், சர்ஜரி முடிஞ்சும் வரலாம், அது நடக்கும். அப்புறம் தைராய்டு பக்கத்தில் ரெண்டு நரம்புகள் ஓடும், உங்கள் ஹேர் சைஸில் தான் இருக்கும். It's called recurrent laryngeal nerve. So அது டேமேஜ் ஆக சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அது டேமேஜ் பண்ணாவே வாய்ஸ் வந்து ஆம்பளை குரலாட்ட கரகரன்னு ஆகிடும். ரெண்டு நர்வும் கட் பண்ணால் வாய்ஸே வராது, மூச்சு அடைக்கணும். அவங்களுக்கு வந்து தொண்டையில் ஓட்டை போட்டு ட்ரெக்கியாஸ்டமின்னு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். So these are the known complications வரலாம். எவ்வளோ பெரிய அனுபவசாலி பண்ணாலும் ஒரு 10% சான்ஸ் இருக்குது. ஸோ பேஷண்ட் கிட்ட அதெல்லாம் சொல்லணும். ஆன் டேபிள் வர காம்ப்ளிகேஷன் நிறையா இருக்குது. இந்த நான் சொன்ன ப்ளீடிங் ஆகலாம், ஏதாவது முக்கியமான ரத்த குழாய் ரெண்டு ஓடுது, அதில் அடிபடலாம், உணவு குழாயில் அடிபடலாம். இதெல்லாம் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. Best of the hands it might not have happen, but our best surgeon பண்ணுறப்போ அவருக்கு நேரம் சரியில்லைனா, so this can happen to anyone. அது திறமையை வச்சுட்டு நம்ம இது பண்ண யார் பண்ணுறப்போ நடக்கலாம். அதை வந்து ஆன்டிசிபேட் பண்ணிட்டு போகிறது தான் சர்ஜனு. பட் முன்ன என்னென்னா, அந்த காம்ப்ளிகேஷன் அங்கே வரப்போ அதை சமாளிச்சுட்டு வெளியே வர்றது தான் ரியல் சர்ஜரி.